இன்றைக்கி நம்ம லக்ஷனாக்கு என்ன சாப்பாடு கொடுக்க போகிறோன்னா, ஒயிட் ரைஸ் நான் தனியாக வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தை அப்போ தான் தனியாக சாப்பாட்டில் குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும்னு கலர்ன சாதம் இருந்துச்சுன்னா அப்படியே கொடுத்துருவேன். இன்றைக்கி நான் ஒயிட் ரைஸ் கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து சுண்டல் குழம்பு வச்சேன் இல்லையா, அந்த சுண்டல் குழம்பு சுண்டல் மட்டும் ஒரு கரண்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரசம் இருந்துச்சு, ரசம் வச்சுருக்கேன். இப்போ வந்து பாப்பா வந்து முட்டை கேட்டாங்க. ஸோ அதனால் நான் முட்டை வச்சுருக்கேன். ஸோ இதுதான் இன்றைக்கி லக்ஷனாவுக்கு மதியான சாப்பாடு. ஸோ இந்த சாப்பாடு வந்து இதை ஒழுங்காக சாப்பிட்டாலே போதும் குழந்தைங்க. நம்மளும் குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து தான் கொடுக்குறோம். ஆனால் அவங்க சரியான நேரத்துக்கு சாப்பிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ நான் எல்லா பாக்ஸையும் நான் மூடி வச்சிடுறேன்.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு பண்ணீங்க குழந்தைங்களுக்கு, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை நான் மூடி வச்சுட்டு தண்ணியை நான் சுடு தண்ணி ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டேன். ஸோ ஃப்ளாஸ்கில் வந்து லக்ஷணாக்கு தண்ணி வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இந்த தண்ணி ரெடியாக இருக்குங்க. ஸோ குழந்தைக்கு வந்து சாதம், தண்ணி, சுண்டல் குழம்பு, ரசம், அதுக்கப்புறமா முட்டை ஆம்லேட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து பேக்கில் எடுத்து வச்சிடலாம். ஸோ பேக்கில் எடுத்து வச்சிட்டோன்னா நம்மளுக்கு ஒரு வேலை முடிஞ்சு போயிடும். ஸோ நல்லா டைட்டாக க்ளோஸாக இருக்கான்னு பாருங்கள். இது மட்டும் கொஞ்சம் திருக்காமல் இருக்குது, அதை மட்டும் நான் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பேக் பண்ணி எடுத்து வச்சிடலாம் லக்ஷணாக்கு. ஸோ இங்கே ஒரு வாட்டர் can தண்ணி பத்தாது, நான் இன்னொரு வாட்டர் can தண்ணி ஊற்றுவேன். நீட்டாக எடுத்து வச்சாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு வந்து போகிற வழியில் ஏதாவது கேட்டாங்கன்னா பிஸ்கெட் ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுப்பேன். ஸோ இதுதான் இன்றைக்கி லக்ஷணாக்கு நாம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ லக்ஷணாக்கு இது ரெடி ஆகிடுச்சு. லக்ஷணாவோட லஞ்சு ரெடி.